அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நாம் ஒரு அதிசயமான வீடியோ காட்சியை தான் பார்க்க போகிறோங்க. அதாவது சிவபெருமானை நோக்கி ஒரு சங்கு சிவனுடைய திருவடி தேடி நடந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காட்சியானது இப்போ சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காட்சி சங்கு, அதாவது வலம்புரி சங்கு ஒன்று உயிரோடு இருக்கும்போது அந்த உயிர் சங்கு சிவபெருமானுடைய திருவடி தேடி சிவபெருமானை தேடி ஊர்ந்து செல்லக்கூடிய இந்த காட்சியை தான் நாம் பார்க்குறோம். அதாவது அந்த சங்குக்கு தெரிஞ்சிருக்கு நாம் சிவபெருமான் கிட்ட போய் அடைய சென்றடையணும் அப்படின்னு. இந்த சங்கு இப்படி ஊர்ந்து செல்லக்கூடிய இந்த காட்சி நமக்கு பார்க்கறதுக்கு ரொம்பவே ஒரு அற்புதமானதாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போதே உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அதோடு இந்த காட்சி உங்களுக்கு எப்படிப்பட்டதாக அமைந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த சங்கு அப்படிங்கிறது ஆன்மீகத்தில் பிரிக்க முடியாத ஒன்று அப்படின்னு சொல்லலாங்க. பிறப்பு இறப்பு என எல்லாத்துலேயுமே சங்கு முக்கியத்துவம் வகிக்கிறது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த சங்கினுடைய ஒளி ஒரு தீய சக்தியை கூட நீக்க வல்ல ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். ஆலயங்களில் பூஜைகள் ஆரம்பிக்கப்படும் போது சங்கு முழங்கும், அதன் பிறகு பூஜைகள் செய்யப்படும். பழங்காலத்தில் அரண்மனைகளில் அரச விழாக்கள் ஆரம்பிக்கும் போதும் போருக்கு தயாராகும் போதும் இந்த சங்குனை ஒலிக்க விடுவாங்க. சிவபெருமானுக்கு ஆயிரத்தி எட்டு நூற்று எட்டு என சங்கினால் அபிஷேகம் சங்காபிஷேகம் செய்வாங்க. இப்படி இந்த ஆன்மீகத்தில் தொடர்பு இருக்கக்கூடிய சங்கானது சிவபெருமானுடைய திருவடி நோக்கி நடந்து செல்லக்கூடிய அந்த காட்சியானது நமக்கு மிகவும் பிரமிப்பை ஏற்படுத்தும் வகையில், மெய்சிலிர்ப்பை ஏற்படுத்தும் வகையில் இருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இந்த வீடியோவில் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சரியான முறையில் ஒரு ஜோதிடர்கிட்ட பலன் கேட்கணும் அப்படின்னா நீங்கள் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் தொடர்பு கொண்டு அவர்கள் நல்லதொரு பலன்கள் பெற்று நிறைய பேர் தன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியது நாம் கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. நேரில் போகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. தொலைபேசி எண் மூலமாகவே தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. நாம இப்போ சங்கு பற்றி பார்த்தோம். இந்த சங்கானது செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விளாம்பூர் அப்படின்னு சொல்லக்கூடிய யுகண்டேஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கோவில்ல சிவபெருமானை நோக்கி அந்த சங்கானது எங்கிருந்து வந்தது அப்படின்னு தெரியாது. ஆனா சிவபெருமானுடைய திருவடிக்கான இந்த சங்கு நகர்ந்து செல்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சி தான் இப்போ இணையதளங்கள்ல ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு உயிரினம் தான். ஆனாலும் இந்த உயிரினத்துக்கு அந்த கடவுளை நோக்கி நாம் செல்லணும், அவருடைய அருளை வாங்கணும், நாம் அவரை வழிபடணும், அந்த தரிசனம் நமக்கு வேணும் அப்படிங்கிறதெல்லாம் எப்படி தெரியுது? இந்த சிவபெருமானுடைய அருள் இல்லாமல் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த சங்கானது நடந்து செல்லக்கூடிய காட்சி நமக்கு ரொம்பவே பிரமிப்பை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். திருக்கழுக்குன்றம் அப்படின்னு நீங்கள் ஒரு ஊர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த திருக்கழுக்குன்றத்தில் சிவராத்திரி சமயத்தில் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் தானாகவே குளத்தில் சங்கு ஒன்று உருவாகி வரும். அதுவே மிக பெரும் ஆச்சரியம். அதாவது சிவபெருமானுடைய கோவிலுடைய குளத்துல அந்த சங்கானது, அந்த குளத்திற்கு பேரே சங்க தீர்த்த குளம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த குளத்துல சங்கானது பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தானாகவே பிறந்து வருங்க. இதை காண்பதற்காகவே பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அங்கு தரிசனம் செய்யறதுக்காக வருவாங்க. அதாவது பட்சி தீர்த்தம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய திருக்கழுக்குன்றத்துல பிரசித்தி பெற்ற வேதகிரீஸ்வரர் மலைக்கோவில் ஒன்று இருக்கு. உலக பிரசித்தி பெற்ற சிவத்தலங்கள்ல முக்கியமான தலமா விளங்குறது இந்த கோவில். வேதகிரீஸ்வரர் மலைக்கோவில் அடிவாரத்துல அருகாமையில ஒரு சங்கு தீர்த்த குளம் ஒன்று இருக்குங்க. இந்த குளத்துல சங்கானது உருவாகி வருவதே நமக்கு மிக பெரும் ஆச்சரியமாய் இருந்து வருது. அந்த வகையில சங்கானது தானாக நடந்து சிவபெருமான் கிட்ட போறக்கூடிய காட்சி எவ்வளவு பெரிய ஆச்சரியமானது. இது எனக்கு மிகவும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துறதா இருக்கு. இந்த காட்சி உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க உங்களுடைய மனசுல முக்கியமான ஒரு வேண்டுதல் இருந்துச்சு அப்படின்னா சிவபெருமானை நோக்கி வேண்டிக் கொள்ளுங்க. கண்டிப்பா அந்த சிவபெருமான் நம் அவருடைய அருளால் உங்களுக்கு அனைத்தையும் சிறப்பாக செய்து கொடுப்பாரு. சரி, நாம இப்போ இந்த கோவில் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அதாவது வேதகிரீஸ்வரர் கோவில் பற்றி பார்த்தோம். முன்பொரு காலத்துல மார்க்கண்டேய முனிவர் ஒவ்வொரு சிவத்தலங்களா போய் சிவபெருமானை கண்டு அபிஷேகம் செய்து பாடி வணங்கி வந்த காலத்துல திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரரை கண்டு அபிஷேகம் செய்து வணங்கி செல்ல இந்த தீர்த்த குளத்துல குளித்துவிட்டு மலை மீது வேதகிரீஸ்வரருக்கு தீர்த்த நீரை கொண்டு அபிஷேகம் செய்ய எண்ணினாராம். அப்போது அபிஷேகம் செய்ய தீர்த்த புனித நீரை எடுத்து செல்ல பாத்திரம் எதுவும் இல்லாததால சிவபெருமான் கிட்ட மனம் உருகி வேண்டிய போது அந்த தீர்த்த குளத்துல மார்க்கண்டேய முனிவருக்காக ஒரு சங்கு பிறந்ததாம். இதை கண்டு மகிழ்ந்த மார்க்கண்டேய முனிவர் அந்த சங்கின் மூலமாக தீர்த்த நீரை எடுத்து சென்று மலை மீது இருக்கக்கூடிய வேதகிரீஸ்வரருக்கு அபிஷேகம் செய்து மகிழ்ந்தாராம். மார்க்கண்டேய முனிவருக்கு தீர்த்த குளத்துல சங்கு பிறந்ததால பனி சங்கு பிறந்ததால அந்த குளம் சங்கு தீர்த்தம் அப்படின்னு சொன்னாங்களாம். இதை தொடர்ந்து முறையே பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இங்கு சங்கு தீர்த்த குளத்துல சங்கு பிறந்து வருது. அதன்படி கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுல விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சங்கு பிறந்ததுங்க. இது எவ்வளவு பெரிய அதிசயம். அதை தொடர்ந்து பன்னிரெண்டு ஆண்டுகள் கழித்து சங்கு குளத்துல சங்கு பிறந்திருக்கு. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சங்கு பிறந்தது. கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு தான் அந்த விஷயம் நடந்துச்சு. சங்கு பிறந்த அந்த தகவலை கேட்டு திருக்கழுக்குன்றம் மட்டும் இல்லாம அதனை சுற்றி இருக்கக்கூடிய கிராமத்தை சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் வந்து அந்த புதிய சங்கை கண்டு வணங்கினாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி சங்கானது ரொம்பவே முக்கியத்துவம் பெறக்கூடியதா இருக்கு ஆன்மீகத்தில், வழிபாட்டில் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில இந்த சங்கானது வலம்புரி சங்கு, இடம்புரி சங்கு, திரிசங்கு, திவி சங்கு, நாத சங்கு அப்படிங்கிற வகையில சுமார் ஒன்பது அங்குகள் அங்குலங்கள் தாழ கோவில்கள்ல பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த சங்குகள் அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி எட்டு மகா சங்காபிஷேகம் நடத்தப்படுவது அங்கு பார்க்க முடியும். அந்த நிலையில அங்கு சங்காபிஷேகம் நடக்கும்போதும் ஏராளமான பக்தர்கள் வந்து கலந்து கொள்வாங்க. இப்படி சங்க அபிஷேகம் பூஜைகள் நாம் கண்டு வணங்கினோம் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில மிக பெரும் மாற்றங்களை பெற முடியும் அப்படின்னே சொல்லலாங்க. அந்த வகையில நீங்களும் இது போன்று சங்க அபிஷேக பூஜையில கலந்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. குறிப்பா இந்த சங்கு அப்படின்னு பார்க்கும்போது வலம்புரி சங்கு கோடி இள இடம்புரி இடம்புரி சங்குகளுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுவாமிக்கு வலம்புரி சங்கால தான் அபிஷேகம் செய்வாங்க. இது ரொம்ப விசேஷமானது. அதிலும் கோடி வலம்புரி சங்குகளுக்கு சமமான கருதப்படக்கூடிய இந்த கோடிம சங்கு அபிஷேகம் செய்வது மிகவும் விசேஷமானது. அம்பிகையின் வடிவமான பசுவினுடைய மடியில் இருந்து நேரடியாக சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்படுவது அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்திகை மாதத்துல பௌர்ணமியுடன் கிருத்திகை நட்சத்திரம் கூடக்கூடிய நேரத்துல சிவபெருமான் அக்னி பிளம்பாக காட்சி கொடுப்பாரு. அதனால கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய திங்கட்கிழமைகள்ல சிவபெருமான் கோவில்கள்ல இறைவனை குளிர்விக்க சங்காபிஷேகம் செய்வாங்க. இந்த சங்காபிஷேகம் சிவபூஜையின் சிறப்பானதாகவும் கருதப்படுது. இத்தகைய சிறப்புமிக்க சங்க வழிபட்டு ஐஸ்வர்யம், லட்சுமி கடாட்சம் இவை அனைத்தும் பெறலாம் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பா மகாலட்சுமிக்கு ஒப்பான இந்த சங்கு எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் லக்ஷ்மி வசிக்கிறாள் என்றும் சொல்லுவாங்க. பூஜைக்கு உகந்த வலம்புரி பெருமை மிக்கது. வலம்புரி சங்கில் நீர் விட்டு கும் கும்பத்தின் மேலே வைத்து புஷ்பங்களால் பூஜை செய்து ஆராதனை செய்து அதனுடைய பரிசுத்தமான தீர்த்தம் சுவாமியினுடைய சிலைகளில் அபிஷேகம் செய்யும் போது அந்த தீர்த்தமானது மகா புண்ணிய தீர்த்தமாக விளங்குது. ஆலயங்களில் பிரதான சங்காக வலம்புரி சங்கு இடம்பெறும். சங்கினுடைய அமைப்பு அந்த பிரணவத்தை உணர்த்தும் என்றே சொல்லலாம். வலம்புரி கணபதியினுடைய தும்பிக்கையை போல தோற்றம் அமைந்திருக்கும். பாற்கடலை கடைந்த போது வந்த பல மங்களகரமான பொருட்கள்ல இந்த சங்கும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த சங்கு உதயமானதும் மகாவிஷ்ணு அதை தன்னுடைய கரத்துல வைத்து கொண்டு இந்த சங்கு உதயமானதும் தன்னுடைய கரத்தில் வைத்துக்கொண்டு சங்கு சக்கரதாரி ஆனாரு. அதாவது சங்கு ஐஸ்வர்யம், வீரம், மங்களம் இவற்றையெல்லாம் பிரதிபலிக்கக்கூடிய பொருளாக அமையுது. வலம்புரி சங்கு லக்ஷ்மி, குபேரர் ஆகியோர் வாசம் செய்கிறாங்க. இதை வைத்து பூஜை செய்ய சுபிட்சம் பெருகும், வியாதிகள் நீங்கும். இப்படி சங்கானது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இவ்வளவு பெரிய இடம் பெறுகிறது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ரொம்பவே ஆச்சரியமான ஒரு வீடியோ காட்சியை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.